அதாவது ஜோதிட தென்றல் திரு தண்டபாணி அவர்கள் அற்புத பரிகாரங்கள் தலைப்புல பேச வராரு பல்லடத்துல இருந்து. வாங்க சார்.
வணக்கம். குருவே போற்றி, குருவே துணை. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மண்ணை தோண்டினால் புதையல், ஜோதிடத்தை தேடினால் விடியல். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வு மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் 8வது நேரடி கருத்தரங்கத்தில் நான் இன்று பேசப் போகிற தலைப்பு வாழ்க்கைக்கு தேவையான எளிய பரிகாரங்கள். ஜோதிட ரீதியாக என்னென்ன பரிகாரங்கள் என்பதை பற்றி பேச உள்ளேன். அடியேன் தண்டபாணி, திருப்பூர். கடன் தொல்லைகளுக்கு யோக நரசிம்மர் மற்றும் லட்சுமி நரசிம்மர் வழிபடுவது சிறப்பு. அதை குடும்பத்தில் தாங்க முடியாத கஷ்டங்கள் இருப்பின் அருகிலுள்ள ஆலயத்தில் உள்ள வில்வ மரத்தை 7 முறை சுற்றவும். மேலும் வில்வக்காய் மூலம் தீபம் போட்டு வருவது சிறப்பு. தம்பதிகள் ஒற்றுமையுடன் அந்யோன்யமாக வாழ 2 சர்ப்பம் இணைந்தது போல் உள்ள நிலைக்கு வெள்ளிக்கிழமை, அதாவது ராகு வேளையில் காலை 10:30 முதல் 12 வரை ராகு காலத்தில் அபிஷேகம் செய்து வழிபடவும். மேலும் சனி பகவானின் ஏழரை அஷ்டமச்சனி இதெல்லாம் நடப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திங்கட்கிழமை என்று சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்யவும் மற்றும் சனி பகவானுக்கு தேங்காய் உடைத்து 2 மூடியிலும் நல்லெண்ணெய் தீபம் போடுவது இது ஒரு பரிகாரம். அடுத்தபடியாக திருமண தடை அகல அஸ்த நட்சத்திரத்தன்று துர்க்கைக்கு சிகப்பு பட்டு துணி வாங்கி 27 எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி செந்தாமரை துர்க்கையின் பாதத்தில் வைத்து வழிபட வேண்டும். மேலும் புத்திர பாக்கியம் கிடைக்க 6 தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு சகஸ்கரநாமம் அர்ச்சனை செய்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்க சிவப்பு நிற துணியுடன் எப்போதும் வைத்துக்கொள்ள வேண்டும். 6ஆம் நம்பர் ஸ்டிக்கர் வண்டியில் ஓட்ட வேண்டும். எதிரி தொல்லை நீங்க எப்பொழுதும் எட்டி மரம், அதாவது எட்டி குச்சி என்பார்கள், ஸ்ரீ துண்டு உடனே வைத்துக் கொள்ள வேண்டும். பயம் நீங்க தலையணைக்கு அடியில் படிகாரக்கல் வைத்து தூங்க வேண்டும். மேலும் திருஷ்டி, கண் திருஷ்டி, செய்வினை இவற்றையெல்லாம் நீங்க ஆலயத்தில் உள்ள திரிசூலத்தில் குங்குமம் இட்டு எலுமிச்சம்பழத்தை சொருகினால் திருஷ்டி நீங்கும். அடுத்து 27 நட்சத்திரம், அதற்குரிய பரிகாரங்கள் என்ன தானம் தர வேண்டியது. அஸ்வினி முந்திரி, பரணி நெல்லி, கார்த்திகை பேரீச்சை, ரோகிணி பால் சார்ந்த உணவு, மிருகசீரிசம் தேங்காய், திருவாதிரை வாழை, புனர்பூசம் கரும்பு, பூசம் ஆப்பிள், ஆயில்யம் முருங்கை, மகம் மாங்காய், பூரம் எலுமிச்சை, உத்தரம் மாதுளை, அஸ்தம் ஆரஞ்சு பழம், சித்திரை பப்பாளி, சுவாதி தேன், விசாகம் கற்கண்டு, அனுசம் பனை, கேட்டை செரி பழம், மூலம் கொய்யாப்பழம், பூராடம் வெள்ளரி, உத்திராடம் திருவோணம் சீதாப்பழம், அவிட்டம் தக்காளி, சதயம் திராட்சை, பூரட்டாதி மாம்பழம், புரட்டாதி அன்னாச்சி, ரேவதி இலந்தை பழம் இவற்றையெல்லாம் தானமாக தருவது 27 நட்சத்திரத்துக்கு ஒரு பரிகாரங்கள். அடுத்தபடியாக சூரியனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்களுக்கெல்லாம் ஒரு பரிகாரங்கள். அதாவது அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி இவை நான்கும் சூரியனுடைய கர்மப்பதிவு. இந்த கர்மப்பதிவு பெற்ற இந்த நட்சத்திரங்களுக்கு எல்லாமே சூரியன் என்றாலே தந்தையை குறிக்கும். எனவே இவர்களுக்கு தந்தையின் அனுகூலம் கிடைப்பது அரிது. தந்தையை விட்டு வெளிநாடு சென்று வேலை செய்வது சிறப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் இருவரும் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது. இவர்களை சார்ந்த பிரச்சனைகள், பல் சார்ந்த பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்க வாய்ப்புகள் அதிகம். இதற்கு பரிகாரமாக சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரியனுக்கு நீர் வார்ப்பது, அதாவது நீர் அர்ப்பணிப்பது, வயது முதிர்ந்த ஆண்களின் ஆசீர்வாதம் பெறுவது, பிள்ளைகளால் கைவிடப்பட்ட தந்தைக்கு ஆதரவு தருவது, இவையெல்லாம் சூரியனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள். அடுத்தபடியாக சந்திரனுடைய கர்ம பதிவு பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி.
இவர்களுக்கெல்லாம் சந்திரனுடைய கர்மப்பதிவு என்றாலே இந்த வெளிநாட்டு யோகம், பெண்களாக இருந்தால் இவர்களுக்கு அடிவயிறு தொந்தரவு, மன ரீதியாக பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் கர்மப்பதிவு சொல்லும். இதற்கு பரிகாரமாக மனநலம் மேலும் படிகளுக்கு உதவி செய்வது, கற்ற வித்தைகளை பிறர் கொடுப்பது, திருநங்கைகளுக்கு உதவி செய்தல், மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு, பெயரு சுண்டல் இவற்றையெல்லாம் நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு நைவேத்தியம் படைப்பது. அடுத்ததாக குரு பதிவு மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம். இவர்களே குருவின் கர்ம பதிவுக்காக பிறந்தவர்கள். குரு என்றாலே குழந்தை, குழந்தையால் ஒரு ஏக்கம், குழந்தையால் கஷ்டங்கள், குழந்தையின் வளர்ச்சியில் தடை, இவற்றையெல்லாமே இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு குறிப்பாக என்றாலே குழந்தை. இந்த அன்பர்களுக்கு குடும்பத்தில் கண்டிப்பாக கருச்சிதைவு ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நடக்காதவாறு இந்த ஒரு கர்ம பதிவு வேலை, குருமார்களை வழிபடுவது, ஊனமுற்ற குழந்தைகளுக்கு உதவி செய்வது, முடிந்தால் தங்கம் பொன் பொருள் தானம் செய்யலாம். வியாழக்கிழமை என்று சுண்டல் தானம் தரலாம். கொடுமுடியில் இருக்கும் பிரம்மாவை தரிசிப்பது, ஏழை குழந்தையை பராமரிப்பது. அடுத்ததாக சுக்கிரனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, சித்திரை, திருவோணம். இவர்களெல்லாம் சுக்கிரன் என்றாலே மன வாழ்க்கை. எனவே இவர்கள் சுக்கிரன் என்றாலே காசு, இதில் சில குறைபாடுகள் எல்லாமே இருக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த அன்பர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு ஒரு பரிகாரமாக கன்னி பெண்களுக்கு உதவுவது, மருத்துவ உதவி செய்வது, சின்ன குழந்தைகளை, அதாவது குறிப்பாக பெண்களை அளவைக்க வீட்டில், அதாவது இனிப்பு கடைகளுக்கு உதவி செய்வது, ஸ்வீட் ஷாப் என்று சொல்வார்கள், அதற்கு உதவி செய்வது, வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு வெண்தாமரை அர்ப்பணித்து வழிபடுவது, இதெல்லாமே சுக்கிரனுடைய கர்ம பதிவு நிவர்த்தி செய்ய ஒரு பரிகாரம். அடுத்தபடியாக சனி பகவானுடைய கர்ம பதிவு பெற்றது புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். இந்த அன்பர்களுக்கெல்லாம் சனி பகவான் என்றாலே தொழில், சனி பகவான் என்றாலே ஆயுள் காரகன், உடல் நலம், இவற்றை எல்லாமே ப்ளஸ் மைனஸ் உண்டு. ஒரு பரிகாரமாக மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு தொழிலாளர்கள், முதியோர்கள் இவர்களுக்கெல்லாம் உதவி செய்வது, ஊனமுற்ற உபகரணம் வாங்கி தருவது, கடைநிலை ஊழியர்களை தக்க மரியாதையுடன் நடத்துவது, காவல் தெய்வம் வழிபாடு செய்வது, நேர்த்திக்கடன் சரியாக நிறைவேற்ற வேண்டும், எல்தானம் தரலாம், குறிப்பாக மதிக்க வேண்டும். அடுத்தபடியாக ராகுவின் கர்மப்பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் பூஷம், விசாக, சதயம். இந்த நட்சத்திர அன்பர்கள் எல்லாமே வெளிநாட்டு யோகங்கள், மல்டி லாங்குவேஜ் என்னும் திறமையில் இருப்பார்கள் இவர்கள் எல்லாமே. குறிப்பாக இவருடைய தொழில் ரீதியாக பார்க்கலாம். என்னவென்றால் இவர்கள் அங்கே வெளிநாடு யோகம், ஒரு இடத்துல இருக்காத மாதிரி அலைச்சலுடன் தொழில் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் என்னவென்றால் பேராசை கொள்ளக்கூடாது, வேற்று மதத்தினருக்கு உதவி செய்வது, ஓட்டுநர்களுக்கு உதவி செய்வது, புற்றுக்கண் மாரியம்மன் வழிபாடு செய்வது, திருநாகேஸ்வரம் தரிசனம் செய்வது, இவற்றையெல்லாம் செய்தால் இந்த ராகுவின் கர்ம பதிவிலிருந்து நிவர்த்தி பெற வழியுண்டு. அடுத்தபடியாக ஒரு ஜோதிட டிப்ஸ் என்னவென்றால், 22 நட்சத்திரம் என்பது வைநாசிகம். அன்று பணம் பெற்றால் அதை நல்ல செலவுக்கு, சுபகாரியத்துக்கு செலவு செய்ய வேண்டும். ஜாதகத்தில் குரு நீச்சம், குறிப்பாக உத்திராட நட்சத்திரம் குரு நீச்சம் என்றால் எல்லோ கலர் ரிப்பன் வெட்டி போடவும். ஏனென்றால் உத்திராடம் என்றாலே விநாயகரை குறிக்கும். விநாயகருடன் வெட்டி ஓட்டப்பட்ட தலை. எனவே உத்திராடம் அன்பர்கள் வீட்டில் கண்டிப்பாக வெட்டி ஒட்டப்பட்டது போல் ஒரு சர்ஜரி கண்டிப்பாக நடந்திருக்கும். அதே போல் விநாயகருடைய தந்தம் உடைந்திருக்கும். அந்த தந்தம் என்பது எலும்பை குறிக்கும். கண்டிப்பாக ஆர்த்தோ ப்ராப்ளம் அந்த குடும்பத்தில் இருக்கும். எனவே இவர்கள் எல்லாருமே எல்லோ கப்பன் வெட்டி போட வேண்டியது ஒரு பரிகாரம். அடுத்ததாக சுக்கிரனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவிழந்தால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக நாய்க்கடி உண்டு. எனவே நாய்க்கடி குடும்பத்தில் யாருக்காவது இருக்கும். இனிமேல் நாயை பார்த்தாலே மகிமா என்று மனதுக்குள் நினைத்தால் அந்த கடிக்க வந்த நாய் கடிக்காது. இது என் குருநாதர் மகி மாயம்மா, மகி மாயம்மா என்று சொன்னாலே கடிக்க வந்த நாய் திரும்பி போய்விடும். அதனால மகிமாயம்மான்னு சொன்னாலே நம்ம வண்டி ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். மேலும் குறிப்பாக திருவாதிரை என்றால் ஆண் நாய், மூலம் என்றால் பெண் நாய், இந்த நாய்க்கும் தொடர்பு உண்டு. அடுத்தபடியாக ஆயில்யம் என்றால் பூனை, புனர்பூசம் என்றால் அதாவது ஆண் பூனை, நாய்க்கும் பூனைக்கும் ஆகாது. ஸோ இந்த அன்பர்களும் நாயிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே போல் திருவோணம் என்றால் குரங்கு, குரங்கு. ஸோ இந்த குறிப்பாக இந்த 5 நட்சத்திரம் அன்பர்கள் நாயிடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எல்லா தோஷங்கள் இருந்தாலுமே உங்களுக்கு தோஷங்களை நிவர்த்தி செய்ய நாள்தோறும் கோளறு பதிகம் படிப்பது மிக மிக சிறப்பு. திருமணம், குறிப்பாக திருமணத்திற்கு அனைவரையும் அழைப்பது எதற்காக என்னவென்றால், ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு நடக்கிறது. வருகிற அனைவருக்குமே, நிறைய பேர் வந்தாலுமே அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு நல்ல தசாபுத்தி ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அர்ச்சனை செய்தாலே கண்டிப்பாக அந்த தம்பதிகளுக்கு அதை அப்படியே ஆக்டிவேட் ஆகும். அதற்காகத்தான் அனைவரும் வாங்கள், அர்ச்சனை போடுங்கள் என்பது. அதில் நல்ல திசை ஓடிட்டு கண்டிப்பாக செய்யும். அந்த மற்றவங்களுடையது அந்த தம்பதிகளுக்கு நடக்க வேண்டும் என்பதற்காகவே அனைவரையும் அழைக்கிறார்கள். மேலும் ஒரு பெண்ணுக்கு திருமணம் தடையாக உள்ளதா என்றால், மேலும் அதே குழந்தைகளுக்கு இல்லாத தம்பதிகள் இருந்தாலும் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். குறிப்பாக வளையல்காரர்கள் என்றாலே செட்டியார் என்று தான் சொல்லுவார்கள். அதனால் அந்த காலத்திலெல்லாம் அந்தந்த இனத்தவர் தான் அந்தந்த தொழில் செய்து கொண்டிருந்தார்கள். அதனால் செட்டியார் கடையில் செட்டியாரிடம் வளையல் வாங்கி போட்டால் நல்லதுன்னு அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பொழுது எல்லாரும் பண்ணிக்கிறாங்க. அதனால யார் செட்டியார் வளையல் வைக்கிறாங்களோ அவங்க கடையில் நீங்கள் வளையல் போட்டாலே அந்த கல்யாண தடை நீங்கிவிடும், குழந்தை கிடைக்கும். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை வாழைக்காய் வந்து சமைத்து சாப்பிட்டால் திருமணம் ஆகாத வீட்டில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். வீட்டில் உரல், அம்மி, குழை இதெல்லாமே அந்த காலத்தில் இருந்துச்சு கிராமத்தில், இப்பெல்லாம் இருக்கிறது இல்லை. அதெல்லாம் கண்டிப்பாக வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக திருமண தடை நிவர்த்தி ஆகும். அதனால் வீட்டில் அதை வச்சு நல்லது. அந்த காலத்தில் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா காரணமே இதுதான். அதே போல் குத்து விளக்கு வீட்டில் இருக்கும். அவை எப்பொழுதும் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஃபுல்லாகவே இருக்கணும், டாப் டு பாட்டம். வேற கழட்டி கழட்டி வச்சோம்னா லைஃபு கழட்டி கழட்டி போயிடும். அதனால் எப்போ வீட்டில் பண்ணுறீங்களோ அதை உரமாகவே வச்சுருக்கணும். வைத்திருந்தாலே திருமண தடை ஏற்படும்.
கங்கண முகூர்த்தம் என்பதை சுப நிகழ்ச்சியில் பார்க்க வேண்டும். திருமணத்திற்கு போவது எதற்காக என்றால், போனோமா, கூட்டத்தை பார்த்தோமா, செல்ஃபி எடுத்தோமா அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க, சாப்பிட்டோமா, வந்தோமா, மொய் வச்சோமான்ட்டு கான்செப்ட் அதெல்லாம். அங்கே முகூர்த்தம்ங்கிறது ஒரு ப்ரோக்ராம் நடக்கும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு. அதை வந்து எல்லாரும் பார்க்கணும். கல்யாணம் ஆகாதவங்களே போய் பார்த்தோம்னா அடுத்த மேரேஜ் அவங்களுக்கு நடக்கிறதுக்கெல்லாம் ஒரு ஜென்ரேட் ஆகும். ஸோ இதுதான் கான்செப்ட். மேரேஜுக்கு எல்லாத்தையும் வாங்க போங்க அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி வள்ளி திருமணத்தை பார்த்தால் திருமணம் நடக்கும் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவற்றை அந்த கோயிலில் செய்வார்கள் வள்ளி திருமணம். அதை பார்க்க முடியாவிட்டாங்க கூட யூடியூப்ல கூட போட்டு பார்த்தாலே அந்த வீட்டில் திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகம். எனக்கு வாய்ப்பு அளித்த லலிதாம்பிகை ஜோதிடாவுக்கும் திருமண மற்றும் சகோதரிகள் நடத்தும் ஆய்வகத்துக்கு மிக்க நன்றி. என்னுடைய பெயர் வாணி, என்னுடைய செல்போன் 613. வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், எல்லாம் நிறைவாகட்டும். நன்றி, வணக்கம்.
மிக அழகா பரிகாரத்தை பத்தி மெதுவா அழகா நிறுத்தி நிதானமா சொன்னாரு. எல்லாத்துக்கும் அழகா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பொறுமையா நல்லா சொன்னாரு. ஃபாலோ பண்ணுங்க, எல்லாம் நல்ல நல்ல பரிகாரமா கொடுத்துருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி நன்றிங்க சார்.